இல்ல பெரியாருங்கிறவர் அவர்தான் நீ நினைக்கிற பத்தியா அதுதான் தவறு அதை மாத்துறதுக்கு தான் இப்ப மூணாம் தேதி கூட்டம் போட்டுருக்கேன் உங்களுக்கு புரியுதா நீ என்னமோ அவர்தான் தான் நீங்க ராமசாமி ஐயா தான் பெரியார் என்கிட்ட என் இனத்தின் முன்னோர் ஒவ்வொருவனும் பெரியார் என் பக்கவா புரியுதா உனக்கு இந்த உதந்திர காலத்துல இப்ப யாரும் முத்தமிழ் காவலர் என் தாத்தை கியா பைசன் அவர்களோட பேர் காஞ்சிபுரத்துல போட்டிருக்கான் நீ என்ன பெரிய ரீதியாக இருக்கிறமா என் மகன் என் இனக்காவலன் பிரபாகரன் மனக்காவலன் பெயர் வீட்டப்பருடைய மகன் கும்மா அது உண்டா அது எனக்கு இங்கே பாரு என் மொழி காக்க இனம் காக்க என் எல்லை காக்க போராடி உயிர் நீ துவப்புறணும் பெரியார் நீ வந்து பாரு பெரியாரை போற்றுவோம் அது என்ன சொல்றது பெரியாரை பேனாது ஒழுகின் பெரியாரால் பேராய இருப்பே யார் பெரியார் செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செய்யாதார்

அது வெளிநாட்டுல போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும்னா தமிழை மட்டும் படிக்காத ஆங்கிலத்தையும் படிச்சுக்க இதான் எல்லாரும் பேசினது அதுல என்ன இருக்கு தாய்ப்பால் பைத்தியங்களே உலகமே சொல்லுது தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வருது தாய்ப்பால் குடிக்கணும்ங்கிறான் நீ தாய்ப்பாலே பைத்தியம்ங்கிற உங்களுக்கு புரியுதா தாய்மொழி கல்லாத அதுல என்ன இருக்குது தாய்மொழியில அது சனியே அது ஒரு காட்டுமிராண்டி மொழினா நீங்க தமிழ் தானே பேசுறீங்க தமிழர் தானே உங்க மொழி காட்டு மிராண்டி மொழினா நீங்க யாரு அதை பேசுற நீங்க யாரு நான் கேக்குறதுக்கு உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் வேளாண்மை ஏ உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் தலைவர் தானே பாத்துறாரு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் வச்சிருக்கான் தமிழர் அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா ஏய் அரவர என்ன நீ அதுல என்ன இருக்குன்னு கேக்குறிய தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறாரு இவர் கன்னடர் அப்ப அதுல இருக்கா இவர் தெலுங்கு அதுல இருக்கா இவர் மராட்டியர் அதுல இருக்கா இவர் குஜராத்தி அதுல இருக்கா இது மலையாளத்துல இருக்கா தமிழ்ல மட்டும்தான் இல்லையா என்ன இல்ல தமிழ் என்ன இல்ல தமிழ்ல உலக மொழிகளின் தாய் தமிழ் அப்ப இத்தனை உலக பேரறிஞரும் போற்றிய மொழி உலகத்தின் முதல் மொழி அத அழினா என்ன பண்றது என் தாய்மொழியை அழிக்க சொன்னவன அழிக்கிறதா மானத்தமிழன் ஒவ்வொரு மகளின் கிடமையா இருக்கும் வந்து அவரை போச்சுன்னு எதுக்கு போற்றணும் இதுக்கு போற்றணும்னு சொல்லு நான் போட்டிக்கிட்டு தான் இருந்தேன் பெரியாரும் போராடினார் அதை ஏற்கனவே எதிர்க்கலை பெரியார் தான் செஞ்சார் அதை ஏற்கல எதிர்க்க எல்லாமே பெரியார் தான் இப்ப ஒண்ணு இல்ல ஏற்காடு மலையில ஏறி போன இடத்துல என் பாட்டேன் என் மூதாதை கடையல் வள்ளலில் ஒருத்தன் அதிகமா நெடுமா அஞ்சு பேர் இருந்துச்சு வளைவுன்னு இருந்துச்சு அதை ஏன் மாத்தி நீ நீ வேற பெரியாருன்னு வச்சா தந்தை பெரியாருன்னு நீ வச்ச அப்ப ஏன் அடையாளத்தை அழிச்ச அதிகமான விட இவர் பெரிய இவரா அவன் கொடை வள்ளல் இவன் தஞ்சை ரெண்டுல எதை நீ எதை எந்த எதுக்கு வைக்கிற பேரை வைக்கிற நீ அடிச்சுட்டு ஏன் வைக்கிற அப்ப ஓ அடையாளத்தை நிறுவன் நினைக்கிற நீங்க தியாகராய நாயர்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா தம்பி நீங்க செஞ்சிருக்கீங்களா செஞ்சிருக்கீங்க போத்தீஸ் கேத்த மாதிரி ஒரு மேம்பாடம் இருக்கு அந்த மேம்பாடத்துக்கு பேர் என்ன அன்பழகன் யாரு அந்த அன்பழகன் ஜே அன்பழகன் யாரு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் காசுல அவல பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி ஜே அன்பழகன் அந்த இது யாருடைய அடையாளம் டாக்டர் சுப்பராயனா அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயக்கரா இல்ல சீவானந்தமா இல்ல சிங்காரவேலரா அயோத்தியாச பண்டித எட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜாவா எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா எதுக்கு நீர் பேர் வைக்கிற எதுக்கு வைக்கிற நீ உன் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினரு தான் மேம்பாலம் சேட்ட தானே சொல்லுங்க ஏன் அங்க சௌந்தர பாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல நீ சாதிய ஒழிப்ப பாண்டி பஜார்னு வைக்கிற பாண்டி என்னது பஜார் என்ன மொழி அது சவுந்தர பாண்டிய நாடார் பேரை சொல்ற தெருன்னு யாருக்கா தெரியுமா தெரியுமா நீங்க யாருக்கா தெரியுமா ஏன் அந்த பேர் மேம்பாலத்துல கூடாதா எங்க தாத்தன் சிங்காரவாளர் பேரைய சிவானந்தர் வேறையை வைக்க கூடாதா கக்கன் பேரு காமராஜர் பேர் முத்துராமலித்தவர் பேரே வைக்க கூடாதா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க ஏன் செம்மல் சிதம்பரனார விட இந்த ஜெய அன்பழகம் பெரிய வரா வெறிவரமா வராதா சொல்லு வெறிவரமா வராது வர பொறுமையா நீ பொதுக்குழு போறதுக்கு முன்னாடி கோபத்து கிளம்பி போன ஆண்டு தயாரிச்சா தம்பி ஏ கவனியும் போன ஆண்டு தயாரிச்சா அறிக்கையில் இப்படி என்ன மாறி இதெல்லாம் வந்து என்ன தம்பி நீ வர்ற நாட்டை ஆண்டவங்க எதிர்கட்சியா இருக்கிறவங்க தொகு போய் இப்பதான் பிரச்சனைகளை கேட்டு அறிக்கை கொடுக்க போறோம்னா இந்த அறிக்கையை வச்சு தீ வச்சு கொடுத்தாம என்ன பண்றீங்க இந்த அறிக்கை போனாண்டு ஆண்டு கொடுத்த அறிக்கையில இது என்ன மாறும் என்ன மாறு என்ன அறிக்கை மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியாம நீ எதுக்கு அதிகாரத்தில் இருக்க ஒரு வெற்று வெற்று வேலை இதெல்லாம் ஒரு சடங்கு சடங்கு இதெல்லாம் ஒரு சடங்கு சும்மா ஒரு மாலையை போடுறது மாலையை போட்டு ஜெயலலிதா அம்மா இதுல எம்ஜிஆர் இதுல அப்படியே இதுல எல்லாருமே போட்டு சாமி கும்புறது எல்லாரும் கும்பல ஒரு வெற்று அறிக்கை வெற்று அறிக்கை நாங்க வந்து எலக்ஷன் மேனிபெஸ்டோங்கிற தேர்தல் அறிக்கை கொடுக்கறது இல்லை நீங்க பாத்துருப்பீங்க ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டோம் அதை வாங்கி படிச்சு பாருங்க மக்களாம இருக்கு இந்த வாட்டி மேலும் நிறைய பிரச்சனை கூடுதல் ஆயிட்டதுனால அதையும் சேர்த்து அதுக்கு தீர்வோட வெளியிடுறோம் அச்சாவும் கொடுக்குறோம் காணொலி ஆவலாவும் காட்டுறோம் உனக்கு மரம்னா நந்திரியாது மலைன்னா தெரியாது கடல்னா தெரியாது நீர்னா நிந்திரியாது தெரியாது நிலம்னா ஆறுனா மண்ணுனா ஒண்ணும் தெரியாது கூட்டம் ஓட்டுக்கு இருநூறு அதுதான் கணக்குமா அதுதான் இருநூறுவா ஊட்டி செஞ்சு வர்றாங்கல்ல நமக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இலக்கு நாங்க அவளை வெல்லுவோம் இவ்வளவு வெல்லுவோனா ஒரு உரிதான் உங்களுக்கு அதுல எங்களுக்கு வந்து ஒரே இலக்கு இந்த நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றுவது தமிழன் அறம் சார்ந்த ஆட்சியை நிறுவுவது உலகத்தின் தலை சிறந்த நாடா மாற்றுவது நீ எப்படி முன்னோர்கள் கனவு வச்சிருக்கான் ஒரு கனவு வச்சிருக்கான் வகுத்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கான் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்து ஆட்சி செய்த மண் மரவர் கூப்பிட்ட அந்த ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் அது உங்களுக்கு வந்து அது தெளிவா நான் விளக்கி விலக்கி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் பேசுவேன் இப்ப வந்து அது பேச நேரம் காலம் சொல்றாரு தம்பி சொல்றாரு நாங்க இலவசத்துல அதுல எனக்கு உடன்பாடு இல்ல தம்பியே உங்களுக்கு சர்க்கார் படத்துல அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி அது பிரச்சனைகள் ஆச்சு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இலவசம்ங்கிறது வளர்ச்சி திட்டம் இல்லை அது வீழ்ச்சி ஒரு நாட்டில் எது சரியா சமமா இலவசமா இருந்திருக்கணும் அப்படின்னா அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரும் புதுமையா இருந்து எல்லாருக்கும் சமமா சரியா தரமா கொடுத்துருக்கணும் இது கட்டணம் இல்லாத இந்த கல்வி மருத்துவம் அது கொடுக்கணும் அதுக்குதான் அரசு இதுக்கெல்லாம் வரி எடுத்துக்குது அதை கொடுக்கணுங்கிறதா மத்த எல்லாமே வந்து நீங்க இலவச மின்சாரம்னு வச்சுக்கிறீங்களேன் நான் என்ன பண்ணுவேன்னா மின் கட்டண சுமை இல்லைன்னா அதை வந்து அந்த இரவு விளக்க எரிய சொல்றது புரியல இந்த பொறுப்பற்றத்தனம் தானா வரும் அப்ப ஒரு கட்டணம்னு ஒண்ணு இருந்தா நான் குறைஞ்சது ஏன் தேவையில்லாத அந்த செலவு காசு காசு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு செலவழிக்கும் போது அதனால் அருமை தெரியும் கவிப்பரரச வைரமுத்து சொல்றாரு தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனாலயே இந்த மனுஷ பயில்களுக்கு அந்த மகத்துவம் தெரியல மதிக்க மாட்டேன்ங்கிற என் காலுக்கு கீழே விதிபடுறதுனால இந்த பூமியின் அறிவு அருமை தெரியலைங்கிற அதனால நீங்க இலவசம்ங்கிறது எததுக்கு இருக்கணும்னு மிக்சி இலவசம் கிரைண்டர் இலவசம் இதெல்லாம் இலவசம் தான் இது ஒரு ரொம்ப அடிப்படை தேவை இதை நிறைவேற்றிக் கொள்ள ஒவ்வொரு குடும்ப தலைவனாலும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதான் வளர்ச்சியை நோக்கிய பயணம் இப்ப நீங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட மகளிர் உரிமை தொகைக்கு இழக்கிறீங்க ஆனா செவிலியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி சம்பளம் கொடுத்துட்டா எவ்வளவு செலவாயிரும் நினைக்கிறீங்க அப்போ உங்களுக்கு நோக்கம் அதுவல்ல அந்த நேரத்துல மக்களை ஏதாவது ஒரு ஒரு இனிப்பான செய்தியை சொல்லி இந்த கவர்ச்சி இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி வாங்கிடணும்னு நினைக்கிறீங்க அத நான் ஏற்கல தம்பி மோட்டி பை கூட கொடுக்கட்டும் கார் கொடுக்கட்டும் வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும் அந்த இடத்துக்கு நான் வந்தேன் என்னுடைய கனவா அது இல்லை அவனே தன் உழைப்புல காரு மோட்டர் பைக் வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வருவாய் பெருக்கத்தை உருவாக்கணுங்கிற கனவுதான் என்னுடைய என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான் புரியுதா தம்பி நான் யாருன்னு நீங்க என்னட்டுதான் கேட்கணும் இல்ல புரியுதா தமிழ் தேசியம் பேசி கொண்டிருந்தார் என்று நினைத்தேன் அப்படிங்கிறார் காலங்காலமா அவர் என்னை போலி தமிழ் தேசியவாதின்னு தான் பேசிருந்தாங்க நான் கூட எங்களை போலி தமிழ் தேசியவாதிகள் என்று கூலி திராவிடர்கள் கூவி திரிகிறார்கள் விடுக தம்பி அவர் ஆர் எஸ் எஸ் பிஜேபி பிஜேபியா அவன் என்னை கிறிஸ்துவா இஸ்லாமிய கைக்குலிம்பா கிறிஸ்தவ கைக்குலிம்பா அவன் இந்துக்களுக்கு எதிரிம்பா நீ என்னை இந்து ஆர் எஸ் எஸ் கை ஆனா ஒரு வயலும் பத்து பைசா அது இல்லை இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்ல திறன் இதில திரட்டிடுவான் எவனாவது கூலிய குடுத்துட்டு பேசுபா கூலி கூலி நாடு நகர் போக்குவரத்து தொழிலாளி வீதிக்கு வந்துட்டான் மருத்துவ மீனவன் வீதியில் கத்துறான் இங்க ஆசிரியர் பெருமக்கள் வந்துட்டாங்க வேளாண்குடி குடி மக்கள் எங்க விளைய விளைநிலை நீங்க நாங்க விளை வச்ச நிலை கொள்முதல் செய்து ஒரு நல்ல பாதுகாப்பு கிடங்களை சேமிப்பு கிடங்களை வைங்கன்னு சொல்லி நான் விளைய வச்ச நெல்ல வெம்பாடு விட்டு விளை வச்சு கொண்டார வீதியில போட்டு முளைக்கி வைக்கிறியே போடுவிய பாதுகாக்கிற உணவு பண்டத்தை வீதியில போடுறிய அப்ப ஒரே வழிதானே இருக்கு இவங்களை தூக்கி வீதியில போடுறத தவிர வேற என்ன இருக்கு மக்களுக்கு என்ன வழி இருக்கு கேட்டா நாங்க அருமையான ஆட்சியை குடுத்துக்கிட்டு இருக்கோம் குறை இல்லாத ஆட்சியை குடுத்துட்டு இருக்கோம் பார்த்தாலும் விழிப்புணர்வே விடுதலையின் முதல் தலைவர் விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்குங்கிறார் ஐயா இறை என்பது அதுக்கு பல சான்றுகள் எழுதுறாரு அதுல மாதிரி என் சமூகம் விழிப்புணர்வற்று போனதுக்கு காரணம் இது திட்டமிட்டு மொழி பற்ற இனப்பற்ற அழிச்சு சாதிப்பற்று மதப்பற்ற ஊக்கிடுச்சு இரண்டாவது மதிமயங்கி சிந்தனை இழந்து உடல் திறனற்று போகிற சாராயத்தை அரசு பொதுமைப்படுத்திடுச்சு அதுக்கப்புறம் கணக்கில்லாத திரை கவர்ச்சி சகிக்க முடியாத திரை கவர்ச்சி கண்ணு வழியே காது வழிய போதை ஏத்துற திரை கவர்ச்சியில மூழ்க வச்சிருச்சு இப்ப நீங்க பாருங்க இந்த திமுக ஆட்சிக்கு வருவது மாணவர் எழுச்சியில தான் மொழி புரட்சியில தான் வருது மாணவர்களை இவங்க அவன் தன்னிச்சியா போறான் நான் மொழி மேலந்த பற்றில அந்த கிளர்ச்சிய வச்சு ஆட்சிக்கு வந்தது அதிகாரிக்கு அரியணைக்கு வந்தவண்ண மாணவர் அமைப்பு இருந்தா ஒருவேளை ஆட்சியை மாணவர் அமைப்புக்கு அரசியல் பேசக்கூடாது பள்ளியில அரசியல் பேசக்கூடாது ஆனா சினிமா பேசலாம் நான் சொல்றது புரியுதா அப்ப கல்லூரியில அரசியல் அரசியலை விட ஆகச்சிறந்த கல்வி உலகத்துல ஏதாவது உண்டா சொல்லு அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை கல்வி அரசியலை தாண்டி ஆக சிறந்த கல்வி இல்லை இந்த விட்டு விட்டுவிட்டு சினிமா பேசலாம் அரசியல்வாதி வரக்கூடாதுன்னு அந்த கல்லூரி விழாவுக்கு நடிகர் நடிகை இயக்குனர் அங்க மேடையில எந்த எழுச்சி பா இது கிடையாது மொழி சார்ந்தோ நிலம் சார்ந்தோ வளம் சார்ந்தோ பண்பாடு சார்ந்தோ பாட்டு இருக்காது திரைப்பாட்டு அதுக்கு நடனம் அப்ப இது என்ன ஆயிருதுன்னா இந்த திரை கவர்ச்சி இதுதான் உலகத்தின் உச்சம் அப்படின்னா அது ஒரு மதமா மாறி நின்று வெரி பிக் ரிலீஜனா நின்றுக்கிடுச்சு உங்களுக்கு புரித இறை வழிபாட்டை விமர்சித்த இந்த கட்சிகள் திரை வழிபாட்டை போற்றிருச்சு கதாநாயகன் வழிபாடு கடவுள் வழிபாட்டை விட மேலானதுன்னு கட்டமைச்சிருச்சு அதனால என்ன ஆயிருது நல்லகுன்னு யாருமே தெரியல நடிகர் நாடாளர்களுக்கு தயாரா இருக்கு அப்புறம் அப்ப எதை நோக்கி இந்த நாடு நகருது விழிப்புணர்வற்றி என் மக்கள் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது எளிய பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும் கடைசியா ஒரு சின்னம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் யாருமே தெரியாது இந்த மாதிரி பிள்ளைகளை தான் வேட்பாளராக நீத்திருந்தேன் உங்களுக்கு தெரியும் அதுல முப்பத்தாறு லட்சம் வாக்கு தேடி போட்டு என் பெட்டி என் வாக்கு மூணாவது பெட்டி நாலாவது பெட்டியில் இருந்தது அதுல தேடி போய் ஒரு ரூபா வாக்கு காசு வாங்கல சாதி சொன்னாங்க மதம் சொன்னாங்க சாராயம் தந்தாங்க சாப்பாடு தந்தாங்க பணம் தந்தாங்க அதுல மான தமிழ் மக்கள் தேடி நல்ல ஆட்சி வரணும் நல்ல அரசியல் வரணும்னு விரும்பின மக்கள் இவ்வளவு வாக்க கொடுத்து எங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாத்திருக்காங்கன்னா மக்கள் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது மகத்தானவர்கள் போய் சேர்க்கணும் அதுக்கு ஒரு மயக்கம் இருக்கு திரை மயக்கம் இருக்கு அது எப்படின்னா நீங்க பாதரச விளக்குல இந்த முழு நிலவு வெளிச்சத்தை மறந்துருவா மக்கள்ங்கிறாங்க வாசனை திரவியத்துல வண்ண மலர்களின் வாசத்தை கவனிக்க மறந்துருவா மக்கள்ங்கிறாங்க இந்த மயக்கத்துல இருக்கிறாங்க இதை கொஞ்சம் சரி பண்ண எங்க அப்பா நம்மால்வாரு வர்றதுக்கு முன்னாடி அதாவது நஞ்சில்லா உணவுன்னு இருந்தானா இயற்கை உணவு எவனா பேசுனானா ஆர்கானிக் ஃபுட்டுன்னு எங்கயாவது இருந்துச்சா மர செக்கன்னு கிடைக்கும்னு எந்த கடையிலாவது இருந்துச்சா ஒரு மகன் வந்து ஒரு மறுமலர்ச்சி உண்டாக்கலாம் அது மாதிரி ஒரு மாறுதல் வரும் வரும் அது எப்ப லெலின் என்ன சொல்றாரு இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாதுங்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள் அதுக்கு சான்று இலங்கை அதுக்கு சான்று பங்களாதேஷ் அதுக்கு சான்று நேபாள் சுத்தி நடந்தது எல்லா வீட்லயும் தீ பற்றி எரிஞ்சிருச்சு என் வீடு எரியாதுன்னு நான் உறுதி தர முடியாது எரி எரி அந்த தீ தான் புரட்சி தீ கொஞ்சம் பொறுத்துருங்க நடக்கும் அதுக்கு தான் நாங்க எல்லாரும் ஆள் குறித்தீ பந்து எடுத்துட்டு போறோம் இந்த தீ நாங்க நங்க தீ இல்ல எங்க முன்னோர்கள் ஏற்றி வச்ச தீ அது இந்த பொதுக்குழு சிறப்பு அறிவிக்கையிலே இருந்து நாங்க ஆட்சிக்கு வரும்போது நாங்க ஒரு ஒரு ஒண்ணு சொல்ல விரும்புறோம் என் மக்கள்கிட்ட உங்களின் குறை கேட்க வந் வர்ந்த பிள்ளைகள் நாங்கள் இல்ல அந்த குறையை தீர்க்க வந்த பிள்ளைகள் நாங்க நினைக்க பிறந்தது இல்ல நிரூபிக்க பிறந்த பிள்ளைகள் அதனால இந்த பிரச்சனைனா இந்த பிரச்சனைக்கு காரணம் இது இந்த பிரச்சனைக்கு தீர்வு இதுன்னு வச்சுதான் இதுவரை தேர்தலை சந்திக்கிறோம் நீங்க கவனிக்கல ஆனா இந்த வாட்டி நீங்க கவனிக்காம இருக்க முடியாது ஏன்னா இதுதான் பிரச்சனை இதுக்கு இதுதான் காரணம் இந்த வாரி இதுக்கு தீர்வு என்ன பண்ணுவேன்னா போட்டு நீ படமா பாத்தா நீ படம் பாத்து கெட்டு போயிட்டு இல்ல நான் ஒரு படம் காட்டுறேன் காட்டுவேன் இந்த வாட்டி அது வந்து கொஞ்சம் பெரியார் யாருன்னு சொல்லிட்டு போட்டுருவோம் இல்ல பெரியாருங்கிறவர் அவர் தான் நீ நினைக்கிற பத்தியா அதுதான் தவறு அத தான் இப்ப மூணாம் தேதி கூட்டம் போட்டுருக்கேன் உங்களுக்கு புரியுதா அவர் தான் பெரியார் என்கிட்ட என் இனத்தின் முன்னோர் ஒவ்வொருவனும் பெரியார் என் பக்கவா புரியுதா உனக்குலா இப்ப யாரு தெரியுமா முத்தமிழ் காவலர் என் தாத்தன் கியாப்பை விசேநகரத்திலோட பேத்தி காஞ்சிபுரத்துல போட்டிதா நீ எந்த இது யாரு தெரியுமா என் மகன் என் இனக்காவலன் பிரபாகர வனக்காவலன் மேல வீரப்பனுடைய மகன் சும்மா அதுவென்ன கூடாது எனக்கு இங்க பாரு என் மொழி காக்க இனம் காக்க என் எல்லை காக்க போராடி உயிர் நீத்தவரணும் பெரியார் நீ வந்து பாரு நீ பெரியாரை போற்றுவோம் அது என்ன சொல்றது பெரியாரை பேணாது ஒழியில் பெரியாரால் இரும்பை தரும் யார் பெரியார் செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செய்யாதார் இப்ப நீங்க சொரியாரு பார்த்து சொல்றீங்க பாத்தீங்களா அவர் என்ன செயற்கறையே செய்திருக்காரு நீ மூணாம் தேதி வரை காத்துரு அவர் அவரு அவர் எல்லாரையும் போற்றும் போட்டா நான் ஒரு தமிழ் தே தேசியனத்தின் பிள்ளை தமிழின் மகன் என் தாயை ஒழிக்கணும் என்னடா தமிழ தமிழ மட்டும் படிக்காதடா ஆங்கிலத்தையும் படிச்சுக்கடா அது வெளிநாட்டுல போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும்டா தமிழை மட்டும் படிக்காத ஆங்கிலத்தையும் படிச்சுக்க இதுதான் எல்லாரும் பேசுனது அதுல என்ன இருக்கு தாய்ப்பால் பைத்தியங்களே உலகமே சொல்லுது தாய்ப்பால் தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வருது தாய்ப்பால் குடிக்கணும் நீ தாய்ப்பாலே பைத்திய உங்களுக்கு புரியுதா தாய்மொழி கல்லாத அதுல என்ன இருக்குது தாய்மொழியில அது சனியே அது ஒரு காட்டுமராண்டி மொழினா நீங்க தமிழ்ல தானே பேசிக்க தமிழர் தானே உங்க மொழி காட்டு முராண்டி மொழினா நீங்க யாரு அதை பேசுற நீங்க யாரு நான் கேக்குறதுக்கு நீங்க யாரு நீங்க காக்கும்ி உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் ஏ உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் தலைவர் தானே சொல்றாரு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தொழில்நுட்ப அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா ஏய் அரவர நீ அதுல என்ன இருக்குன்னு கேக்குறியா தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறாரு இவர் கன்னடர் அப்ப அதுல இருக்கா இவர் தெலுங்கர் அதுல இருக்கா இவர் மராட்டியர் அதுல இருக்கா இவர் குஜராத்தி அதுல இருக்கா இது மலையாளத்துல இருக்கா தமிழ்ல மட்டும்தான் இல்லையா என்ன இல்ல தமிழ் என்ன இல்ல தமிழ்ல உலக மொழிகளின் தாய் தமிழ் அப்ப இத்தனை உலக பேரறிஞனும் போற்றிய மொழி உலகத்தின் முதல் மொழி அதை அழினா நான் பண்றது என் தாய்மொழி அழிக்க சொன்னவன அழிக்கிறதா மான தமிழன் ஒவ்வொரு மகளின் வந்து அவரை போற்றணும் எதுக்கு போற்றணும் எதுக்கு போற்றணும்னு சொல் நான் போற்றிக்கிட்டு தான் இருந்தேன் பெரியாரும் போராடினார் அதை ஏற்கிறோம் எதிர்க்கலை பெரியார் தான் செஞ்சார் அதை ஏற்கல எதிர்க்க எல்லாமே பெரியார் தான் இப்ப ஒண்ணு இல்ல ஏற்காடு மலையில ஏறி போன இடத்துல என் பாட்டேன் என் மூதாதை கடையலு வள்ளலில் ஒருத்தன் அதிகமா நெடுமான் அஞ்சு பேர் இருந்துச்சு வளைவுன்னு இருந்துச்சு அதை ஏன் மாத்தி நீ வேறா பெரியாருன்னு வச்ச தந்தை பெரியாருன்னு நீ வச்ச அப்ப ஏன் அடையாளத்தை அழிச்சு அதிகமான இவர் பெரியவரா அவன் கொடை வள்ளல் இவன் தஞ்சை ரெண்டுல எதை நீ எதை எந்த எதுக்கு வைக்கிற பேர வைக்கிற நீ அடிச்சிட்டு வைக்கிற அப்போ ஓ அடையாளத்தை நிறுவன் நினைக்கிற நீங்க தியாகராய நாயர்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா தம்பி நீங்க செஞ்சிருக்கீங்களா செஞ்சிருக்கீங்க போத்திஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு மேம்பாலம் இருக்கு இருக்கு அந்த மேம்பாலத்துக்கு பேர் என்ன அன்பழகன் யார் அந்த அன்பழகன் ஜே அன்பழகன் யாரு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் காசுல அவல பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி அடையாளம் வெங்கடாச்சல நாயக்கரா இல்ல இல்ல சிங்காரவேலரா அயோத்தியாச பண்டித இரட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜாவா எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா எதுக்கு பேர் வைக்கிற எதுக்கு வைக்கிற நீ மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருக்கும் மேம்பாலம் சேட்ட தானே சொல்லுங்க ஏன் அங்க சவுந்திர பாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல நீ சாதிய ஒழிப்ப பாண்டி பஜார்ன்னு வைக்கிற பாண்டி என்னது பஜார் என்ன மொழி அது பாண்டிய நாடார் பேரை சொல்ற யாருக்கா தெரியுமா தெரியுமா ஏன் அந்த கூடாதா எங்க தாத்தன் சிங்காரவாளர் பேரைய சிவானந்தர் பேரைய வைக்க கூடாதா கக்கன் பேரு காமராஜர் பேரு முத்துராமலித்தவர் பேரையை வைக்க கூடாதா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க செம்மல் வாவு சிதம்பரனார விட இந்த ஜெய அன்பழகம் பெரியவரா வெறிமா வராதா சொல்லு வெறிவரமா வராது நீ பத்தி மூணாம் தேதி வர பொறுமையா இருக்கு மீதி அங்கிருக்கு நீ பொதுக்குழு போறதுக்கு முன்னாடியே கோபத்து